பொருளானவனே, உம்மை மனங்களில் சிறை வைத்தோம். மறைபொருளானவனே, உம்மை மனங்களில் சிறை வைத்தோம். குறையுள்ள கோவிலிலே நம்மை கொண்டு நாம் குடி வைத்தோம். இறைவனின் புகழ் பாட எங்கள் இதயங்கள் பல கோடி, துறையெல்லாம் கடந்தவனே, உன் துணை இன்றி நாம் தேடி.
Good morning. இன்று நன்றிகளாக ஆரோக்கிய மகிமைதாஸ் மற்றும் அர்ச்சனா தாஸ் அவருடைய பதினேழாம் வெட்டிங் ஆனிவர்சரி இருக்காங்களா? ஹாப்பி வெட்டிங். வாங்க, முன்ன வாங்க. மற்றும் சார்லஸ் சுஷிலா அவருடைய தேர்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரி இருக்காங்களா? Happy wedding anniversary. மற்றும் இருதயராஜ் தெரேசா அவருடைய ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரி இருக்காங்களா? நீங்கள் நீங்கள் ஃப்ரண்ட்ல உட்காருங்க. மற்றும் துலீப் ரூபன்ஸ் ஷெப்பர்ட் மற்றும் கிறிஸ்டினா அவருடைய இருபத்தி நாலாம் வெட்டிங் ஆனிவர்சரி இருக்காங்களா? Happy wedding anniversary. மற்றும் மரித்த கிளெமெண்ட் ஃப்ராங்க் அவர்களுக்கும், ஃபாதர் கிளெமெண்ட் ஃப்ராங்க் அவர்களுக்கும், ஆந்தனி பீட்டர் அவர்களுக்காகவும் இந்த திருப்பலி கொடுக்கப்படுகின்றது.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, திருப்பலி ஒப்புக் கொடுக்க தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்று மனவருந்துவோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமோ நான் பாவியினை ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நாம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நமது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
என் பிதாவே,
ஆவியே என்னை பலப்படுத்தும். ஆவியே என்னை பலப்படுத்தும்.
மன்றாடுவோமாக. என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, விண்ணிலும் மண்ணிலும் உள்ள அனைத்தையும் ஆண்டு நடத்துகின்றவர் நீரே. உம் மக்களின் வேண்டுதல்களை இரக்கத்துடன் கேட்டு எங்கள் வாழ்நாள்களில் உமது அமைதியை அளித்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உம்மை மன்றாடுகின்றோம்.